இறங்கும்.
சரி, என்னதான் ஆட்டை அறுக்க தான் கூட்டு போறாங்க, சரியா?
காரணம் என்ன? அது ஆட்டை அறுக்க தான் கூட்டு போறாங்க.
ஆனா அந்த இதை அது கொடூரமா குத்துறப்போ ஏத்துக்க முடியல.
இன்னும் நான் சொல்லவா, இன்னொன்று சொல்லவா, குலதெய்வத்துக்கு வெட்டுறதுக்கு கூட்டு போகிற ஆட்டை எவனும் தொட கூட மாட்டான் தெரியுமா? இது சாமிக்கு வெட்டுறதுக்கு தானே கூட்டு போறாங்க, பார்த்தாவே தெரியுது, மாலையெல்லாம் போட்டிருக்கோம் அந்த ஆடு, பார்த்துருக்கீங்களா? சாமிக்கு வெட்டுறதுக்கு கூட்டு போகிற ஆட்டை அந்த ஊர் பகுதியில் எவனுமே தொடமாட்டான். அந்த சாமிக்கு நேர்ந்து விடுற மாடு ஒன்று இருக்கும், சாமி மாடுன்னு சொல்லுவாங்க, அதையும் தொடமாட்டாங்க. இதெல்லாம் பண்பாடு, தமிழர் பண்பாடு. அப்போ இவங்க என்ன ஆக்சுவலாக சொல்ல வராங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான்டா, அவங்களுக்கு வெறி அப்படிங்கிறத நீ காட்டுற. அது அந்த ஆடு வந்து அவன் காலில் மூத்திரம் போயிடும். நடக்கும் ஊர்ல இந்த மாதிரி நடந்தே, நவுத்தியா என்ன அவன் ஆட்டை வந்து இது பண்ற அப்படிங்கிற அளவுக்கு அது வரும். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ தெரியலைங்க சாமி ஆடுங்கிறனால கொண்டு வந்துட்டாங்க அப்படி இப்படிம்பாங்க. அதோட முடியும். ஆனால் இது அதோட முடியல. அவங்க வந்து கையில பச்சை குத்திருக்க மாதிரி ஒரு வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவங்கிறத இது பண்ணிட்டு அப்போ அது ஒரு சண்டையில போய் தான் அது முடியும். அது அந்த சண்டையில அவன் வந்து அவ்வளோ வக்கரமா அந்த ஆட்டை கொள்ளுவான். அது சாமிக்கு நேர்ந்து விட்டு ஆட்டை கொள்ற மாதிரி காமிக்கிறீங்க.